சொல்லியிருந்தாங்க, அந்த மெடிக்கல் போகிற வெளிநாட்டு மெடிக்கல் போகிற இடத்துல ஃபுல்லாக உடுப்பெல்லாம் கலட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஓகே, வந்த உடனே குவைத்துக்குரிய ஃபோம் ஒன்று வந்திருந்தாங்க.
Came I'm block. You came up go to area side.
காலத்தால் அலைய வைப்படுது, அதுவும் இல்லையா. அப்படியோ அந்த சைடில் நின்று இருந்தோம். ஒரு ஃபோம் வந்து கேட்டிருந்தா, என்ன போமான்னு கேட்டிருந்தா. மெடிக்கலுக்கு போகிறதால ஃபெயில் ஆயிரும் போட்டு ஒன்றுமே சாப்பிடலை, இன்னும் வெறும் சுடுதண்ணியம். அப்படி வரக்குள்ள இப்படி ஒரு சந்தை இருக்குது, பெட்டாக்குள்ளேயும் மரக்கிற சந்தையில் இருக்கு, இப்படியும் ஒரு சந்தை இருக்கு. நீங்கள் மெடிக்கல் ஃபோட்டோ வந்துட்டு எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டு ரெண்டு சின்ன இந்த இவ்விடத்தை வந்தாலே அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சந்தோஷம். இப்போ எங்கே நிற்க மாட்டேன்னா கொழும்பு பெட்டாவில் நிற்கும். என்னென்னு சொன்னால் சகோதரர் வந்துட்டு வெளிநாட்டுக்கு போகணும். அப்போ அதுக்காக வந்துக்கிட்டு நாங்கள் கொழும்புக்கு வந்திருந்தோம். ஊர்லேருந்து ஆறரை பஸ்ஸில் வந்திருந்தோம். சரியாக மூணே ஹாலுக்கு வந்து அடிச்சிருந்தாங்க.
ஓ
இப்போ எங்களோட முதல் கட்டமாக என்னென்னு சொன்னால் மெடிக்கல் ஆஃபீஸுக்கு போகணும்.
ஓ மெடிக்கல் ஆஃபீஸுக்கு போகணும்.
மெடிக்கல் மெடிக்கல் ஆஃபீஸுக்கு போகணும். மெடிக்கல் ஆஃபீஸ் வந்துக்கிட்டு காலத்தால் ஒம்பது மணிக்கு தான் திறப்பாங்க. எட்டரை ஒம்பது மணிக்கு தான் திறப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் பெட்டாவில் இருக்கோம். இப்போ நேரம் வந்துட்டு மூணே ஹா மூணரை ஆகுதுண்ணே.
மூணரை டைம்.
ஓ மூணரை ஆகுது,
டைம் மூ மூணு ஐம்பதாவது டைம்.
மூணு ஐம்பது ஆகுது. என்ன விஷயம் அப்படின்னா, கொழம்புக்கு வந்தால் மெடிக்கல் ஆஃபீஸ் வந்துக்கிட்டு மருதானையிலையும் இருக்கு, பம்பலப்பட்டிலையும் இருக்கு. எங்களோட கூட ஒரு ஆள் வந்துருந்தார். அவருக்கு வந்துட்டு பம்பலப்பட்டி மெடிக்கல் ஆஃபீஸ் போட்டிருந்தாங்க. பட்டுக்கு பத்திரமுல்லையிலையும் ஆஃபீஸ் இருக்கு.
பத்தரை முல்லையிலே மிதி
அப்போ அவர் கூட வந்தவர்கிட்ட கேட்டிருந்தோம், மெடிக்கல் ஆஃபீஸுக்கு என்ன போகணும்னு கேட்டிருந்தோம். ஒம்பது மணி தான் திறக்கிறேன், நீங்கள் ஒரு ஏழு மணி ஆறரை அப்படி அந்த டைமில் போங்க. போனால் நீ அங்கே வந்துட்டு அப்பாயின்மெண்ட் இல்லை, நம்பர் அந்த அப்பாயின்மெண்ட் நம்பர் இல்லை, நீ போகிறாங்க.
நம்பரில் சும்மா போகிற மாதிரி அந்த ஆட்கள் நிற்கிறத பார்த்து உள்ளுக்கு என்டர் பண்ணலாம்.
மருதானை போய் மெடிக்கல் ஆஃபீஸை பார்ப்போம் போட்டிருக்கோம். தொடர்ச்சியாக வீடியோக்களை இணைந்திருக்கோம். எங்களோட அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளை வந்துட்டு உங்களுக்கு காட்டுறதுக்கு இருக்கோம். கொழும்பு இந்த பெட்டா பஸ் ஸ்டாண்டை பார்த்தோம் அப்படின்னா இலங்கையிலிருந்து பெரும்பாலான மக்கள் வந்துட்டு வந்து போகிற இடமாகவும் இருக்கு. அதுவும் இல்லாமல் இலங்கையிலேருந்து நிறைய இடங்களுக்கு போகக்கூடிய ஒரு பிரதான பஸ் ஸ்டாண்டுனாலும் இந்த பெட்டா தான். இங்கேருந்து நிறைய இடங்களுக்கு வந்துட்டு போகலாம். இலங்கையிலிருந்து இலங்கையில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும். அப்படி பார்த்தா உங்களுக்கு வழங்கும். இந்த டைம்லேயே ஃபுல்லாக க்ரௌடாகவே இருக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாண்டு சொன்னால் இந்த கொழும்பு பெட்டா பஸ் ஸ்டாண்ட் தான்.
வெளியே ஓடுகிறாப்பா
பெரிய பெரிய ரிச்சாலையெல்லாம் இங்கே வந்துட்டு ஃபுல்லாக கிடக்கும்.
காலுக்குள்ளால ஓடுது.
ஆ இதான் வந்துட்டு கோல் ரோட். இந்த கோல் ரோடில் இருந்து தான் போகணும் மருதானிக்கு. அப்படியே முன்னுக்கு பார்த்தா விளங்கும் தாமரை கோ தாமரை கோபுரம். லைட்டெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ நார்மலாக சிக்னல் லைட்டெல்லாம் போட்டுருக்கு.
உங்களுக்கு கூட வந்த சகோதரர் போட்டுக்கொண்டு அவரை காணல, அவர் பஸ் ஏறி போயிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஓ, அவர் பம்பளப்பட்டி போகணுங்கிறதால அங்கால சைடில் இருந்தான் பம்பளப்பட்டி போகணும். மருதானைக்கு நாங்கள் இந்த சைட்லேருந்து போவோம். சரி, நிறைய ஊர்களில் வந்துட்டு பேர்கள் பார்க்கலாம். நான் இப்போ நான் பார்த்தேன் ஹட்டன், தலவாக்கலை, நல்ல தண்ணி என்று சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருந்துச்சு. அது எனக்கு புதுவிதமாக இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு.
ஆ
நல்ல தண்ணி எங்களை ஊர் உண்டு. நான் நினைக்கிறேன் நாங்கள் மலையகத்தில் இருக்கிற ஊர்களாக்கும் அது என்ன மலையகத்தில் இருக்கிற ஊர்கள்.
ஓ மலையகத்தில் இருக்கிற ஊர் என்ன?
அப்படியோ அந்த சைடில் நின்று இருந்தோம். ஒரு பொம்பளை வந்து கேட்டிருந்தா என்ன போமான்னு கேட்டிருந்தா எங்கே போவோம்னு நாங்கள் வந்து மினி அங்கால ஒரு ஆள்கிட்ட ரேட் பேசுது. கொழும்புக்கு வாராக்கள் வந்துக்கிட்டு அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படியே பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு ஐயா வந்துட்டு செருப்பு கட்டிக்கிருக்காரு. அவரை பக்கத்தில் நாங்கள் சும்மா நின்று இருந்தோம்.
I like my bro.
அழகிரி அழகிரி Ah
You like selfie. But let's came my bro. You came here, please go to the area of the site. Like to come and bro. The Western mother. Don't get Western instead of came here. Don't go to prevent sorry coming no more. This came is okay. This good bro.
okay okay bye, good luck.
Bye, good luck. Done.
Okay bye. மர அப்படியே நாங்கள் வந்துக்கிட்டு
Thank you, man. Thank you, man. Okay, Rambo, Seba, Amir Senpai, the balance cover.
okay okay
Okay, continue. Thank you.
okay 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 like மர அப்படியே வந்துட்டு இந்தியாவில் சரண நிற்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்.
My bro, I like you. Bro.
இப்படி தான் திடீர் திடீர்னு சில சில ஆட்கள் வருவாங்க. அவிய நல்லா பேசுகிறாங்களா இல்லை குடிச்சிக்கு வந்து பேசுகிறாங்களா ஒன்றுமே விளங்க மாட்டா. அந்த கொழும்புக்கு வாராக்கள் வந்துட்டு இந்த விஷயங்களை வந்துட்டு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன ஏன்னா முன்னாடி காலத்தில் நான் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதிமூணாம் ஆண்டுலாம் வரும் அன்றம் வந்துட்டு கடும் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு இப்போ பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஆ
ஆனால் ஒன்று ரெண்டு சில பிரச்சனைகள் கிடக்கத்தான் செய்யுது. அப்படியோ இந்தியாவில் அப்படி இருக்கும். இதால் இப்போ நடந்து போகலாம் மருதானைக்கு. இதால் அப்படி நீட்டுக்கு போகணும்னா வெட்டி அந்த ஜங்ஷனில் வெட்டினாலே மருதானை வந்துடும். இந்த இடம் வந்துக்கிட்டு இந்த கொழும்பு ஹெட் குவார்ட்டர்ஸ் என்ன போலீஸ்காரங்கள்ல ஹெட் குவார்ட்டர்ஸ்.
ஆ ஹெட் குவார்டர்.
நம்ம எப்படியோ நடந்து போவோம். என்ன
ஆ
எப்படியோ நடந்து போவோம். இல்லைன்னா கொழும்பையும் வந்துக்கிட்டு சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். அப்படியோ ஹெட் குவார்ட்டர்ஸுக்கு முன்னால் தான் இந்த கொழும்போட ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. இந்தியாவில் சைடில் நிற்கிறார்கள் இந்த பஸ்ஸுகள் வந்துக்கிட்டு இந்த மல்வானை, கம்பஹா அப்படியே அந்த ஏரியாவுக்கு போகக்கூடிய பஸ்ஸுகள் தான் இந்த ரூட்டில் போய்க்கிட்டு இருக்கும். அடுத்தது எங்களோட ஊருக்கு போகிறோன்னு சொன்னாலும் இந்த ரூட்டெல்லாம் போகணும்.
கொழும்பு ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அடியாக வந்த மனுஷனா அந்த கட்டுநாயக்க ஏர்போர்ட்டுக்கு போகக்கூடிய ஏசி பஸ்ஸு வந்துட்டு எடுக்கக்கூடியதாக இருக்கும். பனி பெய்யுது, தொண்டை ஹர ஹர ஹரன்னுக்கிட்டே இருக்கு.
கடும் பனி.
கடும் பனி பெய்யுது.
மழை இல்லை கொழும்புல, மழை இல்லை.
கொழும்புல மழையில் ஊரில் இருந்து வரக்குள்ள சரியான மழை. ஊரில் ரெட் அலர்ட் கொடுத்துருக்கேன் சொல்லியிருந்தாங்க, வெள்ளம் மாறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் கூட மழை பெய்யவே இல்லை,
இதெல்லாம் அப்படியே காஞ்சி கிடக்கு. கொழும்புலாம் வந்துக்கிட்டு மழை பெய்யுற.
காஞ்சி கிடக்கு. கொழும்புலாம் கூடிய மழை பெய்யுது.
இனி இருட்டு நைட் டைமில் எடுக்கிறதால உங்களுக்கு அந்த வீடியோ வந்துட்டு எந்த அளவுக்கு கிளியராக கிடைக்குதுன்னு தெரியா. சமுதாய போலீஸ் பிரிவு நான் முன்னுக்கு பார்த்தாலே விளங்கும். இதான் அந்த சமுதாய போலீஸ் பிரிவு, போலீஸ் குவாட் பெரிய ஒரு ஹெட் ஆஃபீஸ்ன்னு நினைக்கிறேன். அங்கால பெட்டா ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னால் ஒரு அது போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ், அதுக்கு நான் போயிருக்கேன், ஒரு வேலையாக போயிருக்கேன். அது போலீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ். இது வந்துக்கிட்டு பிரதி போலீஸ் மா அதிபர் டிஐஜி ஆஃபீஸ் ஆகுமா, office of the deputy inspectional of police Colombo range, சிரேஷ்ட போலீஸ் அச்சத அலுவலகம், சீனியர் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ். போலீஸ்லேயும் வந்துட்டு நிறைய வகைகள் இருக்குமாக்கும். எனக்கு அது சம்மந்தமாக தெரியான தெரியா டிஐஜிங்கிற ஓஎஸ்ங்கிற இதில் நாம் போலீஸில் வேலை செய்யலே, அதால் சரியான அந்த போலீஸில் என்னென்ன போஸ்டிங்கில் என்னென்ன ஆஃபீஸ் இருக்குங்கிறதெல்லாம் வந்துட்டு எனக்கு தெரியாது.
ஆ
அப்படியே ஃபெட்டாவில் இருந்து இங்கே மருதான செக்ஷனுக்கு வரையும் அப்படி வரக்குள்ள இப்படி ஒரு சந்தை இருக்குது. ஃபெட்டாக்குள்ளேயும் மரக்கறி சந்தையில் இருக்கு, இப்படியும் ஒரு சந்தை இருக்கு. ஆனால் இந்த சந்தையோட பேர் எனக்கு தெரியாது, யாருக்கா தெரிஞ்சதா கீழே கொமாண்ட் பண்ணுவோம். இங்கே ஃபுல்லாக நாட்டு மரக்கறிகள் தான் அதிகளவாக காணப்படுது. ஃபுல்லாகவே நாட்டு மரக்கறிகள். என்ன இது கருவேப்பிலை. அடுத்தது இந்த ரம்பங்கிறத பார்த்துருந்தேன், கடும் பெருசாக இருக்குது இந்த ரம்பை, ஒரு நாலடி சைஸில் ரம்பை கிடக்கு.
ம்
நாம ஆடுறதெல்லாம் வந்துட்டு அவதாரம் எல்லாம் போல இருக்கேனே.
அவ அவதார போல இருக்கு.
ஆனால் நாங்கள் வீட்டெல்லாம் வந்துக்கிட்டு சமைக்கிற ரம்பை வந்துக்கிட்டு ஒரு ஒன்றரை அடி நீளத்தில் அணிக்கும். ஆனால் இது வந்துக்கிட்டு ஒரு பெரிய ஒரு நாலு அடி நீளத்தில் ரம்பை இருக்கு.
நாலு நாலரை அடி வந்து
இப்போ நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் மருதானை வந்துடும்.
பெட்டா இருந்து மருதானைக்கு நடந்து வந்துருந்தோம். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமே, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் அப்படியே நடந்து வந்துருது.
ஆ.
அப்படியோ மருதானை போலீஸுக்கு முன்னுக்கு இருக்கிற டீன்ஸ் ரோட்டுன்னு போட்டு ரோட்டு ஒன்று அதில் பள்ளி ஒன்று இருந்துச்சு. அப்படியோ பள்ளியில் போய் சுப தொழுது போட்டோம். அங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருந்தோம். ரெஸ்ட் எடுக்க போல இனி அடுத்த நிறைய பேர் வந்துருந்தாங்க. சொன்னாங்க ஒரு எட்டு மணி மட்டும் தான் போங்க, ஒம்பது மணிக்கு தான் திறக்கிறேன், அங்கே அவசரப்பட்டு போக தேவையில்லை, நீங்கள் எட்டு மணிக்கு போங்கன்னாங்க. அப்படியோ பள்ளியிலேயே ஃபோனை சார்ஜ் போடணும், சார்ஜ் அங்கே இருந்த ஒரு ஆள்கிட்ட கொடுத்து போட்டு சார்ஜ் போடுங்க மாமான்னு சொல்லி போட்டு சார்ஜர் போட கொடுத்துருக்கேன். அப்படியோ டீ குடிக்க வந்தேன். வேறு
பால் குடிக்க டீ இல்லை பால்.
வேறு மெடிக்கலுக்கு போகிறதால ஃபெயில் ஆகிருப்பேன்னு போட்டு ஒன்றுமே சாப்பிடலை. இன்னும் வெறும் சுடுதண்ணியை இந்த டீயை குடிச்சு போட்டு போகல. சில நேரம் சளி வரும்.
சளி பிரச்சனை
ஆனால் ஒன்று ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க, அந்த தெம்புலியோட குடிச்சுட்டு போங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
அதையும் கேட்டு அதுவும் தெம்புலியும் கொஞ்சம் நீங்கள் சுடுதண்ணி குடிச்சிட்டு போகிறது தான் பெட்டர்ன்னு சொன்னார்.
ஓ சுடுதண்ணி குடிச்சு போட்டு என்னன்னா எங்களோட பஸ்ஸில் வந்தவருக்கு இவரை போல கொஞ்சம் ஹேண்ட்ஸமான ஆள் தானே அவர். ஹேண்ட்ஸம்னா கொஞ்சம் ஆள் ஒன்றும் இல்லை. ரத்தத்தில் வந்துக்கிட்டு சின்ன ஒரு இன்ஃபெக்ஷன் நிற்காம என்னோட மூணு தரம் வந்து இப்போ மூணாவது தரத்தில் ஊசி போட போகிறார். ஒரு தரம் வந்து ஃபெயில் ஆகி திருப்பி ஊசி போட்டு அந்த ஊசி வந்துக்கிட்டு கிடைக்கல, டேட் கிடைக்கல. திருப்பி இந்த முறை தான் அவர் வந்துட்டு டேட்டுக்கு போகிறார். என்ன அதுவும் ஊசி போடுவாரா இல்லையான்னு சந்ததில் போகிறார்.
ஓ.
என்ன விஷயம் அப்படின்னா, இலங்கையில் வந்துட்டு இந்த மெடிக்கலுங்கிறது கொழும்பு தான் பெற வேண்டியது இருக்கு. இந்த செலவு தானே இப்போ சாதாரணமாக இப்போ கஷ்டப்பட்டு தான் இந்த வெளிநாட்டுக்கு போகணுமேங்கிற அவருக்கெல்லாம் நாலு மாதமே தொழில் இல்லாமல் கஷ்டப்பட்டு தான் அந்த விசா வந்துட்டு கிடைச்சிருந்துச்சாம். இப்போ அந்த மெடிக்கலுக்கு வந்து போன டைம்லேயே வந்துட்டு அறுபது எழுபதுக்கு மேலே கலனிடம் மெடிக்கலுக்கு நாற்பத்தி ரெண்டு, இனி போக்குவரத்து அது வேறு, போக்குவரத்து கிட்டத்தட்ட ஒன்றுக்கு மேலே அப்படி செலவாகுது. இந்த மெடிக்கல் வந்துக்கிட்டு ஒவ்வொரு மாகாணத்துலேயும் வச்சிருந்தா சந்தோஷமாக இருக்கும். என்ன அதான் பெரிய பிரச்சனை.
இப்போ
ஒவ்வொரு மாகாணத்தில் இந்த மெடிக்கல் இல்லை.
ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்து மெடிக்கல்.
இப்போ கிழக்கு மாகாணத்தில் ஒரு மெடிக்கல், வடக்கு மாகாணம், மேற்கு மாகாணம், அப்படி ஒவ்வொரு மாகாணத்துலையும் இந்த மெடிக்கல் இருந்திருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் இருக்கான்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா அப்படி இருக்கான்னு? இதெல்லாம் கொழம்பு தான் வரணுமா?
இல்லை, பொரினுக்கு போகிறதுக்கு வந்து மெடிக்கல் இருந்துச்சுன்னா அது கொழும்புக்கு தான் போகணும்.
இந்த வரணும்
வேறு குருநாகலில் ஒரு இடத்துக்கு, குருநாகலில் இருக்கு, கொழும்புல இருக்குது, ரெண்டுலையும் போய் வரலாம்.
ரெண்டில் தான் இருக்கேனே.
ஓ, வேறு எங்கேயும் இல்லை.
அது ஒரு பெரிய ஒரு சிரமமாக தான் இருக்கு. பார்ப்போம், மெடிக்கல் ஆஃபீஸுக்கு போய் இனி அடுத்தடுத்த இதுகளில் வந்துட்டு கண்டினியூ பண்ணுவோம்.
அப்படியே பார்த்தா வழங்கும். அதான் அந்த மருதான போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னால் வர ரோடு. இதை வந்துட்டு டீன்ஸ் ரோடுன்னு சொல்லுவாங்கண்ணே.
ஓ
டீன்ஸ் ரோடுங்கிற அப்படியோ இதால் போனோம் அப்படின்னா ஒரு சிக்னல் எப்படி எப்படி சொன்ன அந்த மாமா
ஒரு கிலோமீட்டருக்குள்ளே வந்து ஒரு சிக்னல் இருக்கு. அந்த சிக்னலை தாண்டினா இன்னொரு சிக்னல் இருக்கு. அந்த சிக்னலுக்கு முன்னால் வர்ற ரோட்டில் தான் நம்ம போகிற ஹாஸ்பிட்டல் இருக்கு.
இருக்குண்ணே. அப்படியே அங்கால சைடில் அப்படியோ இந்த ரோட்டால் அப்படியோ போவோம் நாம.
அங்கால சைடு, அங்கால
இதான் நினைக்கிறது தான் ஃபஸ்ட்டு சிக்னல் என்ன.
ஆ
அப்படியே நடந்து வந்தோம் அப்படின்னா நான் என்ன இருக்கிறது சின்ன ஃபஸ்ட்டு சிக்னல். இதுலேருந்து அடுத்த சிக்னல் என்ன
அடுத்த சிக்னல் இருக்கு.
அங்கால சைடில் என்ன போச்சுன்னு மாறுவோமா. காலத்தால் சிக்னல் மாறண்டா கொஞ்சம் கஷ்டம்தான். எல்லாமே எல்லோவில் பார்த்து கேட்குறதால நீ பார்த்து தான் போகணும். இன்னும் கொஞ்சம் முன்னுக்கு போனால் இன்னொரு சிக்னல் வரும் என்ன. இன்னைக்கு பார்த்துக்கோங்க, மெடிக்கல் எடுக்க வரார்கள், மருதானைக்கு மெடிக்கல் எடுக்க வரார்கள். இந்த லைனில் பார்த்துலன்னா உங்களுக்கு கட்டும் ஈஸியாக இருக்கும். கலர் லைட் ரெண்டு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பார்த்து விவரத்தோட ஒரு கலர் லைட் ஜங்ஷன் ஒன்று இருக்கு. அதை தாண்டி போனால் இன்னொரு கலர் லைட் ஜங்ஷனுக்குன்னு பார்த்தா எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் அந்த கலர் லைட் இருக்கு. அப்புறம் தள்ளி தள்ளி அண்டில் செல்லாம் பையன் பக்கத்தில் நான் பார்த்தவங்களுக்கு விளங்கும் அதில் சுச்சுவேஷன். இன்னொரு கலர் லைட் அண்ணன் எல்லாம் பக்கத்தில் இருக்கிறதால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டோம். நான் இதிலுக்குள்ள இருக்கி பொறுங்க கேட்டு பார்ப்போம். ஐயா අර මෙඩිකල් සෙන්ටර් එක
මාත් දන්නේ නැහැ පුතේ, මාත් අර වාහනේ ආවේ.
වාරාවද?
ඔව්.
ආ
ටීවී කාරකින් ආ.
அவர் வாகனத்தில் வந்தால் அவருக்கு தெரியாதான் திருவில்கார அவர்கள்ட்ட கேட்கட்டாமட்டாங்க. சரி பார்ப்போம். இதில் இருக்கணும். இந்த காலத்தால் நேரத்தோட ஒளிமையால தொண்டை கொஞ்சம் முறினா மாதிரி போயிட்டு ரெண்டாவது சிக்னல் இடது பக்கம் அப்படியே முன்னுக்கு வந்தால் ஒரு நீல கலர் பில்டிங் ஒன்று சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் இல்லையா, நாங்களாம் ரெண்டு பார்த்த போலாம். வாங்க வா.
இது என்ன பில்டிங்? இது வாட்டர் சப்ளை. என்ன வாட்டர் சப்ளைக்குரிய பில்டிங் என்ன போட்டுருக்குது.
ஓ
என்ன இருக்கிற C D E M central for diabetes என்ன ஒன்று விளங்குற இன்னைக்கு சிக்னல் அப்படியோ வந்து அந்த பெண்டில் தான் இருக்கு. இன்னைக்கிற நீல கலர் பில்டிங் இப்படித்தான் நினைக்கேன். இனி உள்ளுக்கு போய் பார்த்தா தான் விளங்கும். அதான் நான் இல்லை வேறு ஏதாவது காலத்தால் அலைய வைப்படுது. அதுவும் இல்லையா அதுவும் இல்லையா அதை கொஞ்சம் தாண்டி போனால் ஆசிரியர் சென்டர் இருந்தீங்க. என்னையோ சரியா சரிவான ஒரு விளக்கம் இல்லை. அவிய நம்பரோட வந்துருந்தாங்க. காலத்தால் கோல் அடிச்சிருந்தேன், ஃபோன் ஆன்சர் பண்ணலை. இப்போ கடைசியாக அதுக்கு போய் பார்க்கணும். என்ன சொல்ல காலத்தால் உங்களுக்கு
என்ன சொல்ல, இப்படி நடந்து நடந்து இந்த எனர்ஜி எல்லாம் போயிடுச்சு.
எனர்ஜி இல்லாமல் போயிடுது.
மெடிக்கல் என்ன நடக்க போகுது?
இப்போ காலத்தில் நடந்ததில் எல்லாம் போயிடுது.
வாங்க பாப்போம்.
டீயும் குடிக்கலை, மெடிக்கல் ஃபெயில் ஆயிரும் பண்ணி போட்டோம். இப்போ நடந்து நடந்து வேறு என்ன இதில் கொண்டு மெடிக்கல் ஃபெயில் ஆக்குறேன்னு தெரியா? இப்படி தான் இருக்கு பாருங்களேன். திருப்பியும் அடிச்சுக்கிறீங்க, ஆன்சர் இல்லை. இப்படி தானே இருக்கு. நான் என்ன நம்பர் கால் அடிச்சுக்கிறீங்க. உங்களுக்கு இன்றைக்கி மெடிக்கல் எடுத்தா மாதிரி தான் சார்.
மெடிக்கல் எடுக்கணும் தானே, மெடிக்கல் எடுக்கணும் தானே.
ஆ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
வாங்க அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம்.
நினைக்கிறது ஆசிரியர் சென்டர், அதில் போய் கேட்டு பார்க்கட்டாம்னு சொல்லியிருந்தாங்க. அவிய கூகுள் மெப் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த மெப் வந்துக்கிட்டு வேற எங்கேயும் காட்டிக்கிறீங்க. தந்த பில்லில் வந்துக்கிட்டு ஆசிரியர் சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி எந்த இதுவுமே இல்லை. சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் அதை தேடி கண்டுபிடிக்கப்பட்ட பாடே பெரிய பாடு. இங்கே வந்திருந்தால் ஒரிஜினல் பாஸ்போர்ட் தேவை, நீங்கள் அந்த ரிசிப்ட் தேவை, ரிசிப்ட் ஃபோட்டோ காப்பி தேவை. அது அது ரெண்டு மீதிக்கு. அடுத்தது சகோதரருடைய பாஸ்போர்ட் சைஸில் ரெண்டு ஃபோட்டோ தேவை. அது செல்லலை. இப்போ இதை கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வந்துட்டு ஃபோட்டோ எங்கே எடுக்கலாம் போய் அதை கண்டுபிடிச்சி ஃபோட்டோ எடுத்துக்கு வந்து கொடுக்கணும். ஒம்பது மணிக்கு வந்தால் காண முடிந்தாங்க. ஆனால் ஆசிரியர் ஹாஸ்பிட்டல் இந்த இடத்துக்கு நிறைய தரம் வந்து நீங்கள் மெடிக்கல் இருக்கிறதுக்கு ஒரு எட்டே முக்காலுக்கு இடத்த ரீச் ஆகிறதுக்கான நேரத்தோட வரணுங்கிறது தேவையில்லை. அப்படியே போவோமே, கிரவுண்ட் ஃப்ளோருக்கு தட்டுங்க வந்துக்கிறீங்க.
ஓ
தலைவர் இங்கே பாருங்க, ஃபாரின் எம்பசி போய் என்னென்ன சாமான் தேவைங்கிறத இப்போ சரியாக கேட்டுக்கோங்க. என்ன சொன்னால் காலத்தில் நான் வந்து நடக்குதுன்று சென்று நின்று இப்போ வந்துட்டு வேறுக்குது ரெண்டு சொல்ல அளவுக்கு வச்சுட்டு
நடக்குன்றதுக்கு உங்களுக்கு சாப்பாடு வேண்டி தான் சாப்பிட்டேன்.
சாப்பாடு சந்தையில் அவனோட காலத்தால் வந்துக்கிட்டு அந்த பால் தாடான்னு கேட்டதுக்கு மில்க் மைட்டை கலந்து தாடான்னு கூப்பிட்டு கேட்டுட்டு இது மில்க் மைட்டடா இது பால் இல்லை இல்லை இது பால் பாலுங்கானு அப்படி தான் இருக்கு.
அதுக்கு சாப்பாடு சாப்பிட்ட
மாலுபான் எடுத்த மாலுபானுக்குள்ளே கிழங்கு இருக்கு. மயிர்கிழங்க வச்சிருந்தாலும் பரவாயில்ல, உருளைக்கிழங்க வச்சிருக்கானு உருளைக்கிழங்கு வந்துட்டு கல் கட்டியாய் அதை தூக்கி எறிஞ்சு போட்டு சண்டை பிடிச்சி போட்டு அந்த விரது தானே எல்லாமே இன்றைக்கு வந்துட்டு அலைச்சலை தானே இருக்கு. பாருங்களேன் சரியாக அழைக்குது காலத்தால் நம்மளை நடக்க விட்டு.
சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு இப்போ சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு வந்து கொஞ்சம் நடந்தா தானே செமிப்பாடு அடையும்.
ஓ நல்லா தண்ணி இருக்கு. இங்கே இருக்கிற சாப்பாடை சாப்பிட்டு அவ்வளோ இது தானே இங்கே இருக்கிற சாப்பாடு. இப்போ ஃபோட்டோ எடுக்க போய்க்கிறீங்க பாருங்களேன் நிலைமையே. ஒரு வழியாக பொருளை ஜங்ஷன் என்ன இருக்கு. இதுலேருந்து அவங்களுக்கு இந்த ரூட் எப்படி எனக்கு சொல்கிறேன்னு தெரியா. ஸ்டுடியோக்குள்ளே ஃபோட்டோ பிடிக்க கூட்டிக்கண்டாச்சு. ஆளை என்ன நிறைய ரோடுகள் போகுது. எனக்கு அது சரியா அதில் இதுகள் ரூட்ஸில் தெரியா. என்ன இந்த சிலை ஒன்று இருக்கு. இந்த சிலைக்கு சரி புத்தர சிலை ஒன்று இருக்கு. அதுக்கு முன்னுக்கு இருக்கிற இது வந்துட்டு திறந்து இருந்துச்சு. மற்ற இடங்கள் வந்துட்டு மூடி கிடக்கு. நான் அந்த அண்ணன் சிக்னல் பார்த்து அதெல்லாம் நான் வந்திருந்தேன். அதில் நீட்டுக்கு அப்படியே போயிருந்தால் இந்த ஜென்ரல் ஹாஸ்பிட்டல் இதுவும் இருக்கும், கொழும்புட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பெறும். அந்த என்ன சிலைக்கு இவ்விடத்துல வந்தாலே இன்னொரு ஸ்டூடியோ இருக்குது, இன்னும் ஸ்டூடியோ இருக்குது, இன்னும் ஸ்டூடியோ இருக்குது. நீங்கள் மெடிக்கல் ஃபோட்டோ வந்துட்டு எடுக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டு ரெண்டு சின்ன இந்த இவ்விடத்தை வந்தாலே அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கடும் க்ரௌடான ஏரியாக்கள் தான் இது. ஓகே, வந்த உடனே குவைத்துக்குரிய ஃபோம் ஒன்று வந்திருந்தாங்க. தன் இங்கிலீஷால் இருக்கு. உங்களுக்கு இங்கிலீஷ் வாசிக்க தெரியுமா?
ஓ
அர்த்தம் தெரியுமா?
ஓ
ஓ, இங்கிலீஷால் இருக்கு. என்ன எழுதிக்காங்க எனக்கு வந்த அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது. I will not claim the original visa medical ஏதோ நல்லா அதை அமைச்சிருப்பாங்களாக்கும். அதில் பேரையும் எழுதி டேட்டையும் போட்டு என் பாஸ்போர்ட் நம்பரையும் போட்டு ஃபோன் நம்பரையும் போட்டு இடது கையில் ஃபிங்கர் பிரிண்ட் நம்பர் கேட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு விளங்குது. அதில் rules and regulation, original report submit with original ரிப்போர்ட்டை வந்துட்டு நீங்கள் இங்கே விசா அடுத்தது நீங்கள் சப்மிட் பண்ணுறதெல்லாம் ஒரிஜினலாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டுருக்கு. அடுத்தது எக்ஸாமினேஷன் ஃபைவ் ஒர்க்கிங் டேஸ், அஞ்சு நாளைக்குள்ளே கிடைக்கும் என்ற மாதிரி ரிப்போர்ட் இருக்கு. I'm ஏதோ நிறைய கட்டுரை கவிதை இருக்கு. நாம் இங்கிலீஷ் பாடத்தில் கட்டுரை கவிதை எழுதுறதும் இல்லை, வாசிக்கிறதும் இல்லை. இவ்வளோ தடவை நம்ம கொஞ்சம் வாசிக்க நேரம் இல்லை. நிறைய பேர் வந்து போடுறதுல நிறைய பேர் வாசிச்சு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன வெயிட் பண்ணட்டாமா? ஆ ஓ வெயிட் பண்ணட்டாம்னாங்க. நேரம் வந்துக்கிட்டு
ஒரிஜினல் கூப்பிட்றாங்களா?
ஓ நேரம் எட்டு நாற்பத்தி நாலு ஆகுது. சரியாக ஒம்பது மணிக்கு தான் நம்மளோட ஃபோம் அவிய கலெக்ட் பண்ணுவாங்க. அப்போ அவசரப்பட தேவையில்ல. இந்த டைமுக்கு நீங்கள் வந்தால் சரி. இது தெரியும் எங்களுக்கு, தெரியாததால் தான் இந்த பிரச்சனை வந்து அவருக்கு வந்துட்டு நம்பர் ஒன் கொடுத்துருக்காங்க. இந்த கோர்னரில் நவலாங்குது நம்பர் ஒன் முதல் ஃபோம். அங்கே ஃபோம் இருக்கு. நம்ம எடுக்கிறத பார்த்து அதில் நம்பர் கவுண்டிங் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, மெடிக்கல் ஒரு வழியாக முடிஞ்சு சொல்லியிருந்தாங்க. அந்த மெடிக்கல் போகிற வெளிநாடு மெடிக்கல் போகிற இடத்துல ஃபுல்லாக உடுப்பெல்லாம் கலட்டி காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
ஆ சரிதாங்க. ஆனால் இந்த இடத்துல அப் அப்படி செய்யலை.
பயமாக இருந்துச்சு ஆளுக்கு. ஆனால் இந்த இடத்துல அப்படி செய்யலைண்ணே. என்னென்ன செஞ்சுருந்தாங்க உங்களோட மெடிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில்?
இந்த இடத்துல அப்படி செய்ய இந்த இடத்துல வந்து கண்ணை செக் பண்ணினாங்க, ரத்தம் எடுத்தாங்க, எக்ஸ்ரே எடுத்தாங்க, மறு ஒரு இன்ஜெக்ஷன் ஒன்று அடித்தாங்க.
இப்போ இன்ஜெக்ஷன் அடிச்சு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்கன்றானே.
ஓ ஓ மறு யூரின் கேட்டாங்க, யூரின் கொடுத்து இவ்வளவு தான் கேட்டாங்க. அதோட முடிஞ்சு அமண்டாங்க, போகட்டும் அமண்டாங்க. இதே மாதிரி நான் ஏற்கனவே சவுதிக்கு போக போல, ஆனால் எனக்கு வந்து மெடிக்கல் இப்படி இல்லை, இப்படி தான் இருந்துச்சு.
ஆ
ஆனால் லாஸ்ட்டில் வந்து உடுப்பெல்லாம் கலட்டி காட்ட சொன்னாங்க. ஆனால் இதில் அப்படி இல்லை, அப்படி இல்லை, நார்மலாக.
அப்படியா? இது அப்படி நார்மலாக தானே
அது என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு வந்து மெடிக்கல் இதில் வந்து இந்த கொஞ்சம் டிஃப்ரெண்டாக செய்கிறாங்க.
ஐயோ
இதை அவிய வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க. சில இடத்துல வந்து அதை ஃபுல் பாடி பார்க்குறாங்க, இங்கே நார்மலாக பார்க்குறாங்க.
ஃபுல் பாடி செக் பண்ணுறாங்க. இங்கே நார்மலாக ஒரு அளவுக்கு எடுக்காங்க.
அப்படி தான் நார்மலாக எடுக்காங்க.
ஆனால் குவைத்துலேயும் உங்களுக்கு மெடிக்கல் இருக்கேனே.
ஓ குவைத்தில் ஐடிக்கு மெடிக்கல் இருக்கு.
குவைத்தில் அடி ஐடிக்கு மெடிக்கல் இருக்கு.
ஓ
அடுத்தது வந்து பத்திரமுல்லை போகணும். பத்திரமுல்லை போய் வேறு டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். பிக்மியில் ஆட்டா போட்டிருக்கேன், ஆட்டா வந்துக்கிறேன். பத்திரமுல்லை போகிறது சின்ன வீடியோன்னு சொல்லியிருந்தால் இதில் எட் பண்ணுறேன். இல்லை அதுவும் ஒரு பெரிய ஒரு வீடியோவாக இருந்துச்சுன்னா அடுத்த வீடியோவாக நான் எட் பண்ணுறேன், வேறு வீடியோவாக போகிறேன்.
சரி, இருந்தால் அது வேறு அடுத்த வீடியோவாக அதை பண்ணுங்க.
இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.